Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். பொன்னி சாப்பாட்டை புகழ்ந்து தள்ளுறாங்க. நின்னா புகழ்ச்சி, நிமிந்தா புகழ்ச்சி. அடடடடா, என்னம்மா தாங்குறாங்க ஜெயாவோட அக்கா பொண்ணுங்க, அக்கா பையங்கிறவன் அவ்வளோ அன் அன்பா அப்படி பேசுகிறாங்க. பார்த்தா சாப்பிட்டுட்டு டக்குன்னு பொன்னி கையை கொடுங்க அப்படிங்கிறாங்க. பொன்னி கையை நீட்டுறாங்க. படார்னு கையை எல்லாரும் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. என்ன பண்ண போகிறேன், கையில் முத்தம் கொடுக்க போகிறானா அப்படின்னுட்டு பார்த்தா கண்ணில் ஒத்திக்கிறாங்க. உங்கள் சாப்பாட்டுக்கு என்ன வேணாலும் கொடுக்கலாங்க, சூப்பர் அண்ணி அப்படிங்கிறாங்க. அப்படி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் சக்திகிட்ட வந்து எல்லாம் டிஃபன்லாம் இருக்குது, சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்து என்னன்னு சொல்கிற, என்ன சமைச்சிருக்க? இல்லை உங்கள் தம்பி வந்திருக்காரு இல்லையா, அதுக்காண்டி பாயாசம் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதை நல்லா இருக்குமே, உன் சாப்பாடத்தை நல்லா புகழ்ந்து தள்ளிட்டானே, பாஷா ரேஞ்சுக்கு போயிட்டு கண்ணில் எடுத்து கையை எடுத்து ஒத்திக்கிட்டானே அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாங்க பொன்னி. அவன் எவ்வளோ நல்லா பேசுவான் தெரியுமா, பார்த்தா ஐம்பது பேரும் பழகிடுவாங்க, அந்தளவுக்கு ஜாலி டைப்பு என் தம்பி அப்படி இப்படின்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாடம் பாப்பாவுக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க, சிவானி பாப்பாவுக்கு. மாமா, கார்த்திக் மாமா என்னை அழகாக எடுப்பீங்களா, நல்லா எடுக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு கீழே பொன்னி அங்கே வராங்க. பொன்னி வந்த கையோட நம்ம சிவானி பாப்பா வேலை இருக்குன்னு போயிடுது. நீங்கள் உட்காருங்க அண்ணின்னு உட்கார சொல்கிறாங்க. யாருமே இல்லை, மாடியில் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. என்ன ஆக போகுது இல்லை, ஏற்கனவே சக்தி பொதுமிக்கிட்டு இருக்காரு வேறு பேச பேச. இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் சொல்லுங்க அண்ணி, உங்கள் குடும்பத்தை பற்றி உங்களை பற்றி எல்லாத்தையும் சொல்லுங்கள் அப்படிங்கல. நாங்கள் இந்த மாதிரி இந்த சொந்த ஊர் இதுதான், அங்கே தான் ஜெயாத்தா எல்லாருமே அங்கே தான் ஒன்றா இருந்தோம், எல்லாம் நான் சின்ன பிள்ளை இருக்கையிலே சக்தியை தெரியும் அப்படின்னு அவங்களோட பழைய நினைவுகளை சொல்கிறாங்க. ஆஹா ஓஹோன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இங்கே யார் வேணாலும் வந்து எப்போ வேணாலும் சந்தேகம் கொண்டு போடலாம். எப்படி சந்தேகம் நடக்கும் போது என்ன ஆக போகுது ஒன்றுமே புரியல. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.